வணக்கம். அதாவது சூரிய குடும்பத்தில் கிரகங்கள் எல்லாமே சூரியனை மையமாக வச்சு ஒரு நீர் சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வருது. அப்படி சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் மிகப்பெரிய பிரபஞ்ச நெருப்பு சக்தியான சூரியனை ரொம்ப பக்கமாக கடந்து போகிறப்ப எரிஞ்சிருதுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையா? அப்படின்னா ஒரு கிரகம் எரிஞ்சிருச்சுன்னா அதனுடைய பிரதிபலிப்பு அந்த ஜாதக நோட்டில் எப்படி வெளிப்படும் அப்படிங்கிறதையும், இந்த எரிஞ்ச கிரகங்களுக்கான காரகத்துவத்தை நாம் ஏதாவது ஒரு விதத்தில் குருவின் பார்வையோ இல்லை வேறு ஏதாவது வழிமுறைகள் அப்படிங்கிறது சரி பண்ணி கொடுக்குமா அப்படிங்கிறத தான் என்ன பண்ண போகிறோம், இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் இந்த காணொலி கிடைச்சாலும் சரி, ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி அப்படின்னு போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா ஜோதிடம் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. எதிர்வருகின்ற 2026 ஜனவரி மாதம் முதல் வந்து ஒரு புதிய ஜோதிட பயிற்சி வகுப்பு ஆரம்பிக்கிறோம். பொதுவாக நம்ம ஜோதிட பயிற்சி வகுப்பு அப்படிங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். நீங்கள் தொழில்முறை ஜோதிடராக இருந்தால் கூட உங்களுக்கு தெரியாத பல அற்புதமான நுணுக்கங்களை கற்றுத் தருவோம். இதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ஜாதகம் எழுதுறது, அதுக்கப்புறம் ஜாதக பலன் சொல்கிறது, இன்னும் சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு எல்லா ஜோதிட நுணுக்கங்களும், எப்போ திருமணம் நடக்கும், எப்படிப்பட்ட வரன் வரும், எந்த பக்கம் இருந்து வரன் வரும், வீடு எப்போ கட்டலாம், வாஸ்து பார்க்குறது, இப்படி எல்லாமே சொல்லி கொடுப்போம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகுப்பு அப்படிங்கிறது வியாழக்கிழமை நைட்டு 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் ஜூம் செயலி வாயிலாக நடத்தப்பட இருக்கு. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 10 மாத கிளாஸு. ஒவ்வொரு கிளாஸுக்குமே நீங்கள் வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய பாடங்களை எழுதிக்கணும். எழுதினாலும் அந்த 2 மணி நேரம் முழு காணொலி உங்களுக்கு அப்படியே முழுமையாக தரப்படும். பயிற்சி முடிந்தவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருவோம். இன்னும் சொல்லணும்னா நீங்கள் வந்து உங்களை வந்து ஒரு நல்ல ஜோதிடராக மாற்றிக்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இதற்கான தகவல் அப்படிங்கிறது என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா மேலும் விளக்கம் கிடைக்கும். தேவைப்படக்கூடியவங்க பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த கிரகங்கள் எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எரிஞ்சிரும் அப்படின்னா அதை என்ன சொல்கிறாங்கன்னா ஜோதிடத்தில் அஸ்தங்க தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அஸ்தங்க தோஷம். சூரிய குடும்பத்தில் கிரகங்கள் அனைத்தும் சூரியனை மையமாக வைத்து ஒரு நீள் சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வருகிறது. அவ்வாறு சுற்றி வரக்கூடிய கிரகங்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் அதை கடக்கும் பொழுது முழுவதுமாக எரிகிறது, இல்லை என்றால் செயல் இழக்கிறது. முழுவதுமாக எரிகிறது, இல்லை என்றால் செயல் இழக்கிறது. இதுக்கு பேரு தான் அஸ்தங்க தோஷம். அதாவது ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா சூரியனுக்கு ரொம்ப நெருக்கமாக போகக்கூடிய கிரகங்கள் தங்களுடைய காரகத்துவத்தை இழந்துரும். இதில் வந்து ரொம்ப முக்கியமாக இந்த விதியில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது 9 கிரகங்களுக்குமே ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு. 9 கிரகங்களுக்குமே ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு. உயிர் காரகத்துவம், ஜட காரகத்துவம், இப்போ 2 உண்டு. எப்படி? உயிர் காரகத்துவம் என்பது உயிர் உறவுகளை குறிக்கக்கூடியது. ஜடகாரகத்துவம் என்பது உலகியல் சம்பவங்களை குறிக்கக்கூடியது.
அப்போ 9 கிரகங்களுக்குமே ஒவ்வொரு உயிர் காரகத்துவம் உண்டு. இதுல இந்த அஸ்தங்க தோஷம் அப்படின்னா பெரியவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூரியன் தான் அஸ்தங்க தோஷத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காரணி அப்படிங்கிறதுனால சூரியனுக்கும் அந்த சூரியனோட ரொம்ப நெருங்கி பக்கமா வந்தது அப்படின்னா, அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே நட்சத்திர பாதத்தில் 0 பாகை அளவுல சந்திச்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு அமாவாசையின் பேர். என்ன பேரு? சூரியனும் சந்திரனும் ஒரே ராசி கட்டத்தில் இருந்தால் அதற்கு அமாவாசையின் பேரு. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து, அதாவது இங்க சந்திரனுக்கும் சூரியனுக்கும் அஸ்தங்க தோஷம் கணக்கில் எடுக்க வேணாம் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து இருள் கிரகங்கள் ராகு கேது வந்து சூரியனை நெருங்குறப்போ சூரியன் தான் காரகத்துவ ரீதியா கெட்டு போறாரு, அதுக்கு கிரகணம் அப்படின்னு பேரு. அதுக்கு கிரகணம் அப்படின்னு பேரு. அப்ப ராகு கேதுக்கும் கிடையாது, மீதி 5 கிரகங்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அஸ்தங்க தோஷம் உண்டு. இந்த 5 கிரகங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து முக்கூட்டு கிரகங்களுக்கு அஸ்தங்க தோஷம் கிடையாது. அதுக்கு நிறைய விளக்கங்கள் இருக்கு. இன்னொரு வீடியோ தொகுப்புல நம்ம பேசலாம். நம்ம வகுப்புல படிக்கக்கூடியவங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியும், ஏன் அஸ்தங்க தோஷம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கும் புதனுக்கும் இல்லை அப்படின்னு. மீதி 3 கிரகத்துக்கு மட்டும்தான் உண்டு. அந்த 3 கிரகத்துக்கும் விதிவிலக்குகள் இருக்கு, பாகை அளவுகள் இருக்கு. இது நம்ம பயிற்சி வகுப்புல முறையாகவே சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த இந்த பாகை அளவுகளில் இந்த இந்த கிரகங்கள் அஸ்தங்கமாகும், இந்த இடத்துல நிவர்த்தி அப்படிங்கிறது. அப்போ அஸ்தங்கம் அப்படிங்கிறது வந்து 5 கிரகத்துக்கு மட்டும்தான் உண்டு. அந்த 5 கிரகத்தில் 2 கிரகத்துக்கு விதிவிலக்கு சுக்கிரனுக்கும் புதனுக்கும் கிடையாது, அதை எடுத்தாச்சு. மீதி 3 கிரகத்துக்கு மட்டும்தான் உண்டு அப்படிங்கிறது நம்ம படிச்சுட்டோம். இந்த 3 கிரகத்துக்கும் விதிவிலக்குகள் அப்படிங்கிறது என்ன சொல்றாங்கன்னா, ஒரே நட்சத்திர பாதத்தில் இருந்தால் மட்டும் நீங்கள் அஸ்தங்க தோஷம் கணக்கு எடுத்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதுல என்ன கேள்வி வருது அப்படின்னா, இப்போ எடுத்துக்குவோம், ஒரு சூரியனோ இல்லை ஏதாவது சூரியன் கூட சனியோ இல்லை செவ்வாயோ குருவோ இருந்துட்டு அஸ்தங்க தோஷம் ஒரே நட்சத்திர பாதத்தில். அப்படி நம்ம அஸ்தங்க தோஷம்னு சொல்லக்கூடிய அந்த கிரகம், அதாவது சூரியனோடு சேர்ந்த சனி எரிஞ்சிருச்சு இல்லையா? இந்த எரிஞ்ச சனிக்கான பலவீனம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு கிரகம் ஜாதக வரைபடத்தில் சூரியனோடு மிக நெருங்கிய பாகைகளில் அஸ்தங்கத்தை அடைகிறதோ அந்த கிரகத்தின் உயிர் காரகத்துவம் அந்த ஜாதக வரைபடத்தில் கிடைப்பதில் சிக்கல் இருக்கும். குரு பகவான் அஸ்தங்கம் ஆயிட்டார்னா புத்திர பாக்கிய தடை இருக்கும். செவ்வாய் அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து தைரியம் இல்லாத மனிதரா இருப்பார். அதே மாதிரி சனி அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா ஆயுள் குற்றம் இருக்கும். இதுதான் விளக்கம். சுக்கிரனுக்கும் புதனுக்கும் அஸ்தங்க தோஷம் கிடையாது. அப்போ ஒரு கிரகம் அஸ்தங்கம் ஆயிடுச்சு அப்படின்னா அதற்கான பிரதிபலிப்பு அதனுடைய ஆயுள் அதனுடைய காரகத்துவ தடைனா இதை குருவோ வேறு ஏதாவது ஒரு கிரகம் பார்த்தா அப்படிங்கிறத தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு நான் எடுத்துக்காட்டு ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று ஸ்க்ரீன் பண்றோம். 2008 பிறந்த ஒரு ஜாதகம். நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ல பார்த்தீங்கன்னா தெரியும். லக்னம் அப்படிங்கிறது மகர லக்னம். மகர லக்னம். அந்த மகர லக்ன ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா லக்னத்தோட 8ஆம் இடத்துல சூரியனும் சனியும் சேர்ந்து நிற்கிறாங்க.
அதாவது சிம்மத்தில். இப்போ சூரியனும் சனியும் சேர்ந்து நிற்கிறாங்க அப்படின்னா சூரியனும் சனியும் கிட்டத்தட்ட 3 பாகை அளவுல தான், பக்கம் 5 பாகைக்குள்ளதான் நிற்கிறாங்க. இப்போ இதை நம்ம அஸ்தங்க தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ இந்த அஸ்தங்க தோஷத்தில் பார்த்தீங்கன்னா சரியா சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனையும் சனியையும் குரு பார்க்குது. இப்போ இதை நம்ம தோஷ நிவர்த்தின்னு எடுத்துக்கலாமா? சனிக்கான நிலை என்ன அப்படிங்கிறதா இந்த வீடியோவுக்கான நம்ம முக்கிய கருத்து. அப்ப குருவின் பார்வை இழந்த காரகத்துவத்தை புதுப்பிக்கும். இது எல்லாம் நம்ம வகுப்புகளையும் படிக்கிறோம், நீசபங்கத்துக்கு படிக்கிறோம், நிறைய விஷயங்களுக்கு படிக்கிறோம். இங்க வந்து அப்ப சூரியனோடு சேர்ந்து எரிஞ்ச சனி இருக்கு இல்லையா, இந்த சனியை வந்து இந்த குருவின் பார்வை காப்பாத்துமானா அப்படி எடுத்தீங்கன்னா பதில் தப்பு. ஏன்னா அந்த கிரகம் முழுவதுமா எரிஞ்சிருச்சு. எரிஞ்சிருச்சுன்னா அங்கே உயிர் காரகத்துவம் இல்லை, வெறும் பிண்டம் மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சூரியன் இந்த சனியை வந்து குரு பார்த்தாலும் வலிமைப்படுத்துவதற்கான வாய்ப்பு குறைவு. அப்ப அஸ்தங்க தோஷத்தை அடைந்த கிரகத்தை, அதாவது இதுல முக்கியமா அஸ்தங்க தோஷத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயையும் சனியையும் எந்த விதத்திலும் குருவின் பார்வை வலுப்படுத்துவதில்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா குருவை காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி தான் செவ்வாயும் சனியும் அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னா காப்பாற்ற முடியாது. அப்ப சனியும் செவ்வாயும் அஸ்தங்கத்தில் இருக்கும் பொழுது எந்த விதமான செயல் கொண்டும் அவர்கள் அந்த ஜாதக வரைபடத்தில் தங்களை புதுப்பித்துக் கொள்ள முடியாது. இதுல இறுதி விதிவிலக்கு, ஒரு அந்த அஸ்தங்கமான கிரகம் அதிர்ஷ்டவசமா பரிவர்த்தனை யோகத்தில் இருந்ததுன்னா புதுப்பிச்சுக்கலாம். இதுக்கான விளக்கம் புதுப்பிச்சுக்கலாம். ஆக இந்த மாதிரி நிறைய ஜோதிட நுணுக்கங்கள் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். வகுப்புல சேரணும்னு நினைக்கிறவங்க சேர்ந்துக்கலாம். இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.